Hello gamers, welcome back. And நீங்கள் பார்க்குறது மிஸ்டர் ராஜ்குமார் யூடியூப் சேனல். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Indian bike driving three D copy அடித்த ஒரு கேமு வந்திருக்குது ப்ளே ஸ்டோரில். ஸோ அதை பற்றின ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம மிஸ்டர் ராஜ்குமார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போனா தான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களால் டக்கு டக்குன்னு பார்க்க முடியும். ஸோ வீடியோக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கேமர்ஸ், இப்போ நம்ம கேமுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கேம் பார்த்தீங்கன்னா Indian bike driving three டியை copy அடித்த ஒரு கேம் தான் இது. இந்த கேம் பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் சூப்பர் கார் பைக் இந்த கேம் பேர். ஸோ இதில் இருக்கிற கண்ட்ரோல்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு பொம்மை ஒன்று போட்டிருக்குது. கேமர்ஸ் இங்கே பாருங்கள், ஜாம்பி, ஏலியன், ஜோக்கர், அப்புறம் எலும்பு கூட கூட மாறிக்கலாம் மாட்டேங்குது இதில். அடுத்ததாக கீழே ஒன்று செட்டிங் கொடுத்துருக்காங்க. ஏங்க இங்கே பாருங்கள், ஏழு இதில் வந்து ஏலியன் மோடு, மெகா ரேம்ப்பு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ramp. So ghost, so zombies, so இது ஜூவு. அடுத்தது ஒன்று என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ கேமர்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கம்ப்யூட்ரு மாதிரி கொடுத்து வச்சுருக்குறாங்க, கம்ப்யூட்ரு. ஸோ இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பெட்டு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா டி டிவி கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோபா. அடுத்ததாக வாங்க உங்களுக்கு இன்னும் நான் காட்டுறேன். ஸோ இங்கே வந்து ஸ்கோ சோபா இருக்குது. ஸோ மேல் மாடிக்கு உங்களுக்கு நான் போய் காட்டுறேன் வாங்க. மேல் மாடியில் ஒன்றும் இருக்காது. ஸோ வாங்க நம்ம கீழே போய் வெளியே என்னென்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெளியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்விம்மிங் பூலு நம்ம போய் குதிச்சு பார்ப்போம். இந்த என்னங்க ஸ்விம்மிங் பூல் மாதிரியா இருக்குது, ஏதோ ஆசிட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் போய் ஏற்றி விளையாண்டு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போயே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து கேமில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். அதனால தான். ஸோ நீங்கள் வந்து கேம் ஏற்றி விளையாண்டு பாருங்கள். ஸோ ஒரு கார் ஒன்று நிறுத்தி வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த கார் போய் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணலாம். கேமர்ஸ் இங்கே பாருங்கள், சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருக்குது. So Indian bike driving three டிலலாம் ரன்னு தான் சத்தம் கேட்கும். இதில் பாருங்கள், அப்படியே ஒரிஜினல் கார் சவுண்டு மாதிரியே கேட்குது. சூப்பராக இருக்குது, பரவாயில்லாம். ஸோ ரோடு பாருங்கள், கிராஃபிக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ரோட்டுக்கு. இருங்க நான் மறுபடியும் அந்தாண்ட போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ கேமர்ஸ் கீழே பாருங்கள், ரோட்டில் பாருங்கள், அந்த ஒரு சூரியன் எப்படி பாருங்கள் காட்டுது அந்த ரோட்டில். ஸோ அதுதான் எனக்கு ஒரு கன்ஃபியூஸில் இருக்குது. ஸோ அடுத்தது இந்த கேமில் வந்து ஹாஸ்பிட்டலெலாம் இருக்குது. ஸோ அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ வாங்க ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம். ஸோ கேமர்ஸ் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் ஹாஸ்பிட்டல். ஸோ வாங்க உள்ளார போயிட்டு நம்ம பார்க்கலாம். கேமர்ஸ் இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஆள் மாதிரி இருக்குது. ஸோ இங்கே தான் உட்காந்தி என்னென்னமோ கம்ப்யூட்ரு சோபாலாம் இருக்குது. ஸோ மேலே பாருங்கள் கெடிகாரம்லாம் இருக்குது. ஸோ போங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். ஸோ கேமர்ஸ் இங்கே பாருங்கள், பெட்டெல்லாம் இருக்குது. இங்கே வந்து அடிபட்டவங்க இவங்கெல்லாம் வந்து படுத்துக்கலாம் இந்த பெட்டில். ஸோ இங்கே பாருங்கள் நல்லா இருக்குது, பரவாயில்ல. ஸோ இங்கே வந்து இன்னொரு படிக்கட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, அங்கேயும் போயிட்டு பார்க்கலாம் என்ன இருக்குதுன்ட்டு. ஸோ கேமர்ஸ் இங்கே ஒன்றுமே இல்லை, சும்மா வெறும் ரூம்பு தான் இது, சரிங்களா? எங்க இங்கே என்னமோ இருக்குதுங்க, இது என்னன்னு தெரியுமா? ஸ்கேன் பண்ணுறது மாதிரி இருக்குது. ஸோ இது என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது என்னன்னு தெரில, ஆனால் தெரியும், அது வந்து மறந்து போச்சு, என்னன்னு தெரில, பேர் மறந்து போச்சு. ஸோ என்னன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ மெயினாக அதில் வந்து ட்ரெயின் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. கேமர்ஸ் ட்ரெயின் நல்லா இருக்குன்னு பார்த்தா நல்லாவே இல்லைங்க. அந்த பொறநாடி பாக்ஸுங்கெல்லாம் இருக்குதுங்கள்ல கலர் கலராக, அதுதாங்க நல்லா இருக்குது. இந்த முன்னாடி இருக்கிறத பாருங்களேன், துரு பிடிச்சி போயிருக்குதுங்க, நல்லாவே இல்லைங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ஆனால் அந்த துரு பிடிச்சி போன மாதிரி இருக்குதுங்க, அது தாங்க எனக்கு வந்து பிடிக்கல. மித்தபடி கேம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது விளையாடுறதுக்கு. ஸோ வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி வீடியோவில் உங்களால் டக்கு டக்குன்னு பார்க்க முடியும். ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய்.
வரட்டா.